அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் 4/8/2024 அன்று இதை செய்யுங்கள், நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது தற்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருந்தும் கூட நல் பலன்களை ஏன் என்னால் பெற முடியவில்லை குழப்பத்தில் இருக்கலாம். இந்த வேளையில் மிக வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10இல் ராகுவும் சுகஸ்தானத்தில் கேதுவும் இருக்கின்றன. தைரியஸ்தானத்தில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறார். ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2இல் வலுவாக வீற்றிருக்கிறார். ராசியின் அதிபதியும் அவருடன் இணைந்து வக்ரம் பெற்றாலும் புத ஆதித்ய யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வேளையில் சுகஸ்தானத்தில் மிக நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2இல் சூரியனுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பாலும் பல நன்மை நிறைந்து கிடைக்கும். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பும் பெரும்பாலும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் அதிலும் குறிப்பாக குரு விரயத்தில் இருந்தாலும் அவருடன் இணைந்து மங்களகாரகன் செவ்வாய் குரு மங்கள யோகத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் பல நிறைந்திருந்தாலும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாத வகையில் என்னுடைய வாழ்வில் கஷ்டம் சூழ்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது நான் நிலையான வருமானத்தை பெறுகிறேன், வருமானத்தை உயர்த்தி கொள்ளவும் முயற்சி செய்கிறேன். ஆனால் வருமானத்தை அதிகப்படுத்தினாலும் கூட ஏன் எப்படி விரய செலவுகள் ஆகிறது என்பதை தெரிந்து கொள்ள முடியவில்லை. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள உணர முடியவில்லை என்று நினைக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அதற்கு மிக முக்கியமான காரணங்களாக ரெண்டு விஷயங்கள் பார்க்கப்படுகிறது. அதில் முதலாவதாக இருப்பது கர்ம பாதிப்பு. நாம் செய்த பாவங்கள் தெரிந்தோ அல்லது தெரியாமல் செய்த பாவங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இருக்கலாம். அது நம்மளால் செய்யப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிரமமாக இருக்கும். இதை ஒருபுறம் தள்ளி வைத்து விடுவோம். இன்னொன்று பிதுர் கர்மா என்று சொல்லக்கூடிய முன்னோர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாலும் நம்மளுடைய வாழ்வில் சில சிரமங்களை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம். ஏனென்றால் அவர்களுடைய ஆன்மா நித்திய நிலைப்பாற்றை, அதாவது ஆன்மா சாந்தி அடையாமல் இருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை பிதுர் கடன் சரியான முறையில் கழிக்கப்படாததால் சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். தற்போது நம்மளுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய கேள்வி உண்டாகும். ஏனென்றால் நாம் செய்த பாவங்களுக்காக கர்ம பாதிப்புகளை ஏற்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்றாக அமைகிறது. ஆனால் நாம் முன்னோர் செய்த விளைவுகளுக்காக நம்மளுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் ஏன் பல சிரமங்கள் வர வேண்டும் என்று கேட்டால் அதற்கு நிச்சயமாக உண்மையான பதிலாக அமைவது நாம் வசிக்கின்ற இந்த பூமி இருப்பிடம் நம்மளுடைய முன்னோர்களுடைய பங்களிப்பால் கிடைக்கப்பட்ட ஒன்றாக தான் பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய அனுகூலமும் ஒற்றுமையும் இல்லை என்றால் நமக்கு அந்த இடமோ அல்லது சொத்தோ வம்சாவளியாக வரக்கூடிய நன்மைகளோ நிறைந்து கிடைக்க இயலாத ஒரு சூழல் தான் இருக்கும். ஆனால் அதில் வரக்கூடிய நன்மைகளை மட்டும் நாம் நினைத்து பயன்பெற வேண்டும் என்று விருப்பப்படுகிறோம். ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அது எப்படி நம்மளை பாதிக்கும் என்ற கேள்வி நம்மளுடைய மனதில் இயல்பாக தோன்றுவது உண்டு. எனவேதான் அந்த கேள்வியை தவிர்க்க வேண்டும், அந்த சிரமங்களை தவிர்க்க வேண்டும் என்றால் இந்த பிது கடனை கழிக்க வேண்டியது நிச்சயமாக நம்மளுடைய பங்காக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா சரியான முறையில் சாந்தி அடையவில்லை என்றால் அவர்கள் படுகின்ற சிரமங்களுக்கு நம்மளுடைய பங்களிப்பும் அங்கு ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையும் போது இறை லோகத்திலிருந்து அவர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் சில செழிப்பான வளர்ச்சியை இறை அருளாக பெற்றுக் கொடுப்பார்கள். அப்படி கொடுக்கும் போதுதான் திடீர் அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது என்னால் சரியான முறையில் முன்னோர் வழிபாட்டை தர்ப்பணத்தை கொடுக்க முடியவில்லை, ஆனால் நான் அளவற்ற முறையில் பலருடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானத்தை நான் கொடுக்கிறேன். ஆனால் எனக்கு அப்படி இருந்தும் கூட ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல சிரமங்கள் என்னை துரத்தி கொண்டேதான் இருக்கிறது என்று எண்ணக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் நிச்சயமாக இந்த பிதுர் கர்மா விளைவுகளால் தான் இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அன்னதானம் என்பது உலகில் தலை சிறந்த தானமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நீங்கள் செய்த கர்ம பாதிப்புகள் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை விட்டு விலகுவதோடு பல மகத்தான புண்ணியங்களை உங்களுடைய கர்ம பாதிப்புகளை விலக்கி இந்த அன்னதானம் பெற்றுத்தரும் என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் பிதுர்கடனை கழிக்காத போது சில சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படுகிறதுங்க. எனவேதான் இந்த ஆடி அமாவாசை விரதம் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் 12 ராசிக்காரர்களும் கடைபிடித்தாலும் கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு கூடுதல் சிறப்பு என்னவென்றால் தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் பிதுர்காரகனாகிய சூரியனும் மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சஞ்சரிக்கும் போது ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக மாதுர்காரகனாகிய சந்திரன் அங்கு ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் ரெண்டில் ஆட்சி பலம் பெறும்போது இந்த அமாவாசை தினமானது அனுசரிக்கப்படுகிறது. எனவேதான் மிகவும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. வருடத்தில் 12 அல்லது 13 அமாவாசைகள் வந்தாலும் 3 அமாவாசைகள் மிக முக்கியமானதாகவும் தர்ப்பணம் கட்டாயம் கொடுக்க வேண்டியவையாகவும் பார்க்கப்படுகிறது. அதில் குறிப்பாக முதலாவதாக மகாலய அமாவாசை, தை அமாவாசை மற்றும் ஆடி அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளும் மிக முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய தினங்களாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதுபோன்று முன்னோர் வழிபாட்டையும் விரதத்தையும் சரியான முறையில் மேற்கொண்டால் நிச்சயமாக முன்னோருடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், இறை அருளும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உண்டு. இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ளக்கூடாது என்றால் நிச்சயமாக தாய் தந்தை இல்லாத பெண்மணிகள், சகோதரர் இருந்தால் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. அவர்கள் அன்றைய தினத்தில் விரதம் இருந்து அன்னதானம் மேற்கொள்ளலாம். அதனால் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். அதே சமயம் தாய் தந்தை உயிரோடு இருக்கக்கூடிய இவர்களும் இந்த விரதத்தை, அன்னதானத்தை, தர்ப்பணத்தை மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இல்லாதவர்கள் நிச்சயமாக இந்த விரதத்தை கடைபிடித்தாக வேண்டும். அப்படி கடைபிடிப்பதால் பல சிரமங்கள் தங்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி திடீர் அதிர்ஷ்ட யோகம் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக அன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு தர்ப்பணம் செய்துவிட்டு அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டையும் மேற்கொண்டு விட்டு கூடுதல் சிறப்பாக அன்னதானத்தையும் மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொள்வதால் ரெண்டு விதமான தோஷங்களும் அங்கு விலகும். பிதுர் தோஷம் என்று சொல்லக்கூடிய பாதிப்பும் விலகும். கர்ம பாதிப்புகள் என்று சொல்லக்கூடிய உங்களால் ஏற்பட்ட முன் ஜென்மத்திலோ அல்லது இந்த ஜென்மத்திலோ செய்த பாவங்களும் குறைவதற்கான யோகம் உண்டு. எனவே உங்களுடைய வாழ்வில் சந்தித்த பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி சுபிட்சம் உண்டாகுவதற்கான யோகம் உருவாகும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல ஏற்பட்ட தடைகள் விலகும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கிடைப்பதோடு சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ஆடி அமாவாசைக்கு முன்தினம் ஆடி பெருக்கு விழா கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினத்தில் புதிய பணிகளை துவங்கலாம். புதிய தொழில், புதிதாக வேலைக்கு சேருதல் என பல முக்கியமான பணிகளை மேற்கொண்டால் அவை தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் பெருகுவதற்கான யோகம் உண்டு. மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைக்கும். குறிப்பாக அட்சய திருதியை விட அதிக பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தினமாக ஆடி பெருக்கு பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் தங்க நகை வாங்குவதாலும் மிக பெரிய அளவில் செல்வம் நிறைந்து கிடைக்கும். நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாது. இது போன்றவற்றை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் செய்யக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பதில் சந்தேகமே இல்லை.